இப்ப நான் பேசக்கூடிய இந்த நிலையில் கூட 2 பேர் வந்து தாக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்காங்க. அவர்களை உடனடியாக இப்ப நான் போய் பார்த்து அதற்கான தீர்வை ஏற்படுத்த போறேன்.
ஆனா அவர் மக்களுக்கு நிறைய நல்லது செய்யறாரு, உதவிகள் செய்யறாரு, இப்படித்தான் இணையதளம் முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க.
அப்படி வந்து பரப்பி கொண்டிருக்கிறார். நீங்க களத்தை போய் பார்த்தா தெரியும்.
ஆனா நீங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுறீங்க, நீங்க வந்து இஸ்லாமியரே கிடையாது, ஜமாத் வந்து உங்களை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, இப்படி உங்க மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்களே.
நான் தாமரை சேனல் மூலமா ஒரு பகிரங்க சவாலை விடுக்கிறேன். நிச்சயமாக வேலூர் இப்ராஹிம் பிஜேபி என்ற ஒரு கட்சியிலே இருக்க மாட்டேன், தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறேன். சவாலா சொல்றேன், நிரூபிக்க முடியுமா? தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு தொகுதியை வெல்லும் என்றால் முதலிடத்துல ராணிப்பேட்டை வரும். அந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சிருக்கிறோம். திமுகவுடைய முகமுடிய பணத்தை கொடுத்தும் இனி ஏமாற்ற முடியாது. அங்கு உள்ள மக்கள், குறிப்பா மகளிர், திமுக மேல பெரிய வெறுப்புல இருக்கிறாங்க. நிதர்சனத்துல களத்துல நாங்க அதை நிரூபிச்சிருக்கோம். அண்ணா திமுகவோ பாஜக வந்துட்டா உங்க பள்ளிவாசல் இடிச்சிருவாங்க, உங்க மசூதி மதரசாவை நடத்த விட மாட்டாங்க, இப்படி பயத்தை ஏற்படுத்தியுள்ளதுனால அவனுக்கு நீங்க காசு கொடுத்தாலும் திமுக ஓட்டு போடுவான், நீங்க அல்லது ஒரு வீடு கட்டி தரனாலும் திமுக ஓட்டு போடுவான், உன் பிள்ளைய படிக்க வைக்கிறனாலும் திமுக ஓட்டு போடுவான். ஏன்? மதம் என்பது அவன் தலையில் இருக்கு. உச்ச நீதிமன்றம் ஒரு மதம் சார்ந்தது கிடையாதுல்ல. Hindutva it's not a religion, it is a way of life. இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் ஒரு பகுதி. இப்ப நாட்டின் உச்ச நீதிமன்றமும் அதைத்தான் சொல்லுது என்பதை அந்த மக்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அதை தடுக்கிறார்கள் என்றால் இது யாருடைய தப்பு? இப்ப நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா 3 முறை என் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. 3 முறை நடந்த தாக்குதல்ல 2 முறை நான் ஐசியூலேயே கடந்திருக்கிறேன். அப்ப நான் 2 முறையில் செத்து போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு உங்க முன்னால பேசியிருக்க முடியாது. இப்படி ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்க முடியாது. முஸ்லீம் தான் எம்எல்ஏ ஆகணும், முஸ்லீம் தான் கவுன்சிலர் ஆகணும், முஸ்லீம் தான் வந்து எம்பி ஆகணுன்ற ஒரு அடிப்படைவாத மதவாத ஒரு கட்சி. அந்த முஸ்லீம் லீக் என்ன சொல்லுகிறது என்றால் பாஜகவை பார்த்து இது மதவாத கட்சின்றது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மையினை அணி செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து ராணிப்பேட்டை பகுதியில பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டீங்க. நீங்க தான் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்களா?
கட்சியினுடைய தலைமை ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு என்னை பொறுப்பாளராக அனுப்பியிருக்கிறார்கள். நவம்பர் 1 இன்றையோடு 120 நாட்கள். என்னால் முடிந்த அளவு கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல வேட்பாளர் போலவே நீங்க செயல்படுறீங்களே சார். அதிமுக, பாஜக கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கிறாங்க.
அதாவதுங்க, மற்றவர்கள் வேலை செய்யலை அப்படின்றதுக்கு நான் பொறுப்பாளி ஆக முடியாது. என் கட்சி என்னை அனுப்பியது அந்த தொகுதியை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும்.
தொகுதியை வெற்றி பெற வைக்கணும்னா நான் இப்படி டிவியில உட்காந்து பேசினா வெற்றி பெற வைக்க முடியாது. மக்களை சந்திக்கணும், மக்களுடைய குறைகளை கேட்கணும், அந்த குறைகளுக்கான தீர்வுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கணும், அந்த மக்களுக்கு மேற்கொண்டு என்னவெல்லாம் செய்ய முடியும், கட்சி தலைமை என்ன செய்திருக்கிறது, மத்திய அரசு என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது, அந்த திட்டங்களை அந்த மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியுமா, இதுதான் என்னுடைய பணி. அதை நான் நிறைவாக செய்திருக்கிறேன்னு நான் நம்புறேன். என்னுடைய 100 நாட்கள் முடிந்த பிறகு நான் 100 நாள் என்ன செஞ்சேன்றதை ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டேன். இன்றைக்கு ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில தண்ணீர் வளம் இல்லாமல் போயிருக்கு, எல்லாமே நஞ்சா மாறி போச்சு. ஏனென்றால் அங்க இருக்கிற குரோமியம் கழிவு. அதனால ராணிப்பேட்டை தான் தமிழகத்திலே நம்பர் 1 புற்றுநோய்க்கான இடமா இருக்கு. அதற்காக போராடி இருக்கிறேன். இன்றைக்கு அதை சீர் செய்வதற்கு பெரிய முயற்சி ஏற்பாடு. இன்னொரு பக்கம் பார்த்தா வாலாஜாப்பேட்டை பகுதியில பார்த்தீங்கன்னா நீங்க பேருந்து நிலையம் இருக்கும், அங்க உட்காரத்துக்கு இருக்கை இருக்காது. அப்ப அதுக்காக போராடி இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற இருக்கையை அவர்கள் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு இடுகாடுக்கு போற பாதை எல்லாமே சாக்கடைகளும் குப்பை கூலங்களும் கொட்டி வச்சிருப்பாங்க. அதற்காக போய் போராடி இன்றைக்கு அந்த நகராட்சி தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. தீர்மானம் எண் 13ல அங்க வந்து சாலை போட போறோம் அப்படின்ட்டு. அதே போட்டு பாத்தீங்கன்னா ஏரியை ஆக்கிரமிச்சு குப்பங்குளை கொட்டினாங்க. அதற்காக போராடி அந்த போராட்டத்தின் விளைவாக இன்றைக்கு குப்பை கூலத்தை அகற்றக்கூடிய வேலை. தேர்தல் பயத்திற்காகவாவது நம்முடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இந்த திமுக அரசு பயந்து கொண்டு ஒரு சில வேலைகளை செய்யுது. மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, ஓ இப்ப இப்படியெல்லாம் போராட்டம் நடத்தும் பொழுது இது ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுன்னு வெகுஜன மக்கள் ஆர்வப்படுறாங்க, என் மீது அபிப்பிராயம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிற 4 முறை வெற்றி பெற்ற ஆர் காந்தி செய்ய முடியாததை, மக்களிடத்தில் நெருங்க முடியாததை அன்பால், உழைப்பால், அர்ப்பணிப்பால் வேலூர் இப்ராஹிம் இன்றைக்கு நெருங்கி இருக்கிறேன் அப்படின்னா அதற்கு காரணம் அந்த தொகுதி வெற்றி பெற வேண்டும். யார் அந்த தொகுதியில் நிற்பாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் கட்சி தலைமை எதை எனக்கு கடமையாக சொன்னதோ அந்த கடமையை நான் மனப்பூர்வமாக நிறைவேற்றி இருக்கிறேன்னு என் மனசு சொல்லணும். நான் 100% அதுல பர்ஃபெக்டா செயல்பட்டு இருக்கிறேன், 100% அர்ப்பணிப்பை செய்திருக்கிறேன். எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் நான் இதுல குறைவு வச்சுட்டேன் அப்படின்ற நோக்கமோ கவலையோ எனக்கு வந்துடக்கூடாது. அதனால் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறேன். அதனால நீங்க இப்படி கேட்குறீங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் யார் எந்த தொகுதியில் நிற்க வேண்டும் என்பது அது யாருக்குமே தெரியாத ஒரு $1 மில்லியன் கேள்வி. ஆனால் என் பொறுப்பை நான் சரிவர செய்கிறேன் என்பது என்னுடைய அர்ப்பணிப்பும் என்னுடைய உழைப்பும் எனக்கு தெரியும். எனக்கு நிம்மதியோடு உறங்குவதற்கான ஒரு பெரிய பலமா அதை நான் கருதுறேன்.
ஆனா அந்த தொகுதிக்கு பக்கத்துல திருப்பத்தூருக்கு முதல்வர் அவர்கள் இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போயிருக்கிறாங்க. திமுக உடன்பிறப்புகள்லாம் அங்க ரொம்ப வலுவா உள்ள பகுதின்னு நினைக்கிறாங்க. நீங்க அந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க?
ராணிப்பேட்டை சட்டமன்றத்தை வந்து நான் தேர்ந்தெடுக்கலைங்க, என்னுடைய கட்சி தலைமை எனக்கு கொடுத்தது. உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சி அங்கு நான் செல்லும் பொழுது பலவீனமாக தான் இருந்தது. பெரிய அளவுக்கு அங்கே கட்சியினுடைய கட்டுக்கோப்பு இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, ஆர் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய ஒரு தாதா மாதிரி தான் அங்கே செயல்படுது, ஒரு டான் மாதிரி.
கட்சி நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போடுவது, அதே மாதிரி பாஜக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தா காவல்துறை அனுமதி தர மாட்டாங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஏதாவது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யணும்னா அதுக்கு பெரிய தடைகள் இருக்கும், வீடு பூந்து அடிப்பாங்க. இப்ப நான் பேசக்கூடிய இந்த நிலையில் கூட 2 பேர் வந்து தாக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்காங்க. அவர்களை உடனடியாக இப்ப நான் போய் பார்த்து அதற்கான தீர்வை ஏற்படுத்த போறேன்.
ஆனா அவர் மக்களுக்கு நிறைய நல்லது செய்யறாரு, உதவிகள் செய்யறாரு, இப்படித்தான் இணையதளம் முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க.
அப்படி வந்து பரப்பி கொண்டு இருக்கிறார். நீங்க களத்தை போய் பார்த்தா தெரியும், அவர் ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. ஆனா விஸ்வாஸ் அப்படின்னு ஒரு அறக்கட்டளையை நிறுவி, நீங்க ஒரு கிளப்பு ஒண்ணு இருக்கு, அந்த கிளப்பை வந்து கொள்ளையடிச்சு அந்த இடத்தினுடைய இடத்தை ஆக்கிரமிச்சு அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா தான் மனைவி பேர்ல பட்டா போட்டாரு. ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த கிளப்பு போறாங்க. அவங்க போன பிறகு அந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், உடனடியாக அவங்களுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு. இவ்வளவு பெரிய அசிங்கத்தை தான் அவர் சுமந்து கொண்டு அதே அந்த விஸ்வாஸ் என்ற ஒரு மனநலம் குன்றியவர்களை ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு அந்த இடத்தை ஆக்கிரமிச்சு அந்த பிள்ளைங்களை எல்லாம் பார்க்கறேன்னு சொல்லி கண்ணீர் விடுவதை வீடியோ எடுத்து பார்க்கிறார். நான் சொல்றேன், அடுத்த இடத்தை நீ ஆக்கிரமிச்சுட்டு கண்ணீர் விட்டா மக்கள் நம்ப மாட்டாங்க. 4 முறை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிற எல்லாரும் புத்துநோய் வந்து தமிழ்நாட்டிலே நம்பர் 1ன்னு சொன்னா உன்னை எப்படி மதிப்பாங்க? அதே நீங்க ராணிப்பேட்டை சட்டமன்றம் எல்லா இடங்களையும் கஞ்சா, போதைப் பொருள், சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்கு. அப்ப அந்த சட்டமன்றத்தின் உறுப்பினர் என்பதற்கான தகுதியே இல்லை. எங்க பார்த்தாலும் கழிவு நீர் ஓடுது, எங்க பார்த்தாலும் குப்பை கூளங்கள், குடிநீர் தண்ணி 7 நாள் 10 நாள் ஆகுது, குடிநீர் அடிப்படை தேவை, அது கிடைக்கல. இப்ப இவ்வளவு கொடூரமான ஒரு மோசமான சட்டமன்ற உறுப்பினராக ஆர் காந்தி இருக்கிறாருன்னா அவருடைய முகத்திரையை கிழிச்சிருக்கிற, மக்களிடத்துல வெளிக்கெடுத்திருக்கிற, அதனால் ஒரு மாற்றம் என்பது இன்றைக்கு இருக்கு. இன்னைக்கு திமுகவுடைய மிக பலவீனமான ஒரு தொகுதி என்றால் அது சட்டமன்ற தொகுதியில ராணிப்பேட்டை தான் முதலிடம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு தொகுதியை வெல்லும் என்றால் முதலிடத்துல ராணிப்பேட்டை வரும். அந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சிருக்கிறோம். திமுகவுடைய முகமுடிய பணத்தை கொடுத்தும் இனி ஏமாற்ற முடியாது. அங்கு உள்ள மக்கள், குறிப்பா மகளிர், திமுக மேல பெரிய வெறுப்புல இருக்கிறாங்க. நிதர்சனத்துல களத்துல நாங்க அதை நிரூபிச்சிருக்கோம்.
இல்ல, ஒரு பெரிய அமைச்சர், மூத்த அரசியல் தலைவர், அவரை எதிர்த்து போட்டிட்டு நீங்க வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் முடியாத ஒன்றை சாதித்து காட்டுவதுதான் இந்த கட்சியினுடைய தனி பலமே. பார்ட்டி வித் டிஃபரெண்ட் நாங்க சொல்றது காரணமே என்னன்னா, எல்லோரும் பணத்தை நம்பி இருப்பாங்க, எல்லோரும் தேர்தல் நேரத்துல போய் அரசியல் பண்ணுவாங்க, சேவை பண்ணுவாங்க. பாஜக அப்படி கிடையாது. பாஜகவே சேவை அமைப்பு. அது அரசியலை தாண்டி 5 வருடங்களும் நாங்க உழைச்சிக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு 5 வருஷமும் இந்த கட்சி வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். திமுக காரர்களுக்கு தேர்தல் வந்தா 3 மாசத்துக்கு முன்னாலதான் வேலை, எங்களுக்கு அப்படி கிடையாது. அதனால மக்கள் பணி என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான பணி. அந்த சேவையை ஆற்றிக்கொண்டே இருக்கிறோம். யார் அங்கு சட்டமன்றத்திற்காக வேட்பாளராக பாஜக முன்னிறுத்தினாலும், தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிறுத்தினாலும் அவர்கள் வெல்வார்கள். வெல்வதற்கான தளத்தை சரி செய்ய வேண்டியது வேலூர் இப்ராஹிம் கடமை. அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. அதை நிச்சயமாக சரி செய்திருக்கிறேன். இன்றைக்கு அது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெல்லுவதற்கான முதல் தொகுதியே ராணிப்பேட்டை இருக்கும்.
ஆனா அந்த தொகுதியில குறிப்பா இஸ்லாமியர்கள் கணிசமா வாழக்கூடிய சில இடங்கள்ல கீழ்விசாரம் இந்த இதுல நீங்க வந்து கூட்டம் நடத்த வராதீங்கன்னு மக்களே சொன்னாங்க, காவல்துறை சொன்னாங்க, இப்படிலாம் சொல்றாங்களே, ஏன் அதையும் தாண்டி நீங்க போகணும்னு நடவடிக்கிறீங்க?
மேல் விசாரம் என்பது 20,000 இஸ்லாமியர்கள் வாக்கு இருக்கிற ஒரு பகுதி. 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆர் காந்தி வெற்றி பெறுகிறார்னா மற்ற எல்லா இடங்களிலுமே தொடர்ந்து அதிமுகவும் திமுகவும் போராடிக்கிட்டே வரும். அப்ப அதிமுக லீடிங்ல இருக்கு, ஒரு 3000 ஓட்டு 5000 ஓட்டு அப்படி லீடிங்லேயே வந்துகிட்டு இருப்பாங்க. மேல் விசாரம் போனா 20,000 ஓட்டு அப்படியே திமுகவுக்கு முஸ்லீம்கள் ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி மொத்தமா போடும் பொழுது ஒரு 17,000 ஓட்டு 18,000 ஓட்டுல தொடர்ந்து அதிமுக தோற்றுக்கொண்டே இருக்கும். இரண்டே இரண்டு முறை அம்மையாருடைய அந்த எழுச்சி, அம்மையாருடைய அந்த உத்வேகமான ஆட்சி முறை, இதையெல்லாம் கண்டு அப்பையும் சிறுபான்மை மக்கள் பெருசா வாக்களிக்கலனா கூட பெரும்பான்மை மக்கள் வாக்களித்ததன் விளைவாக அங்க 2 முறை இடையிடையே வெற்றி பெற்றிருக்கிறார்களே தவிர மற்றபடி 4 முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆர் காந்தி வந்ததற்கு காரணம் இஸ்லாமியர்களுடைய வாக்கை யாருமே போய் எதிர்கட்சி தொடல. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, உதாரணத்துக்கு அதிமுகவோ இல்ல பிற கட்சிகளோ அந்த நேரத்துக்கு போய் ஏதாவது காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, இல்ல வீடு கட்டி தரணும் ஓட்டு போட்டுருவாங்கன்னா இஸ்லாமியர்கள் மட்டும் விதிவிலக்கு, வளர்ச்சி முன்னேற்றத்தை பற்றி பேசினால் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா திமுக அவர்களை எப்படி மனநிலை ஆக்கி வைத்திருக்குன்னா மதத்தின் பெயரால் மட்டும்தான் நீங்கள் நம்ப வேண்டும். அதிமுகவோ பாஜக வந்துட்டா உங்க பள்ளிவாசல் இடிச்சிருவாங்க, உங்க மசூதி மதரசாவை நடத்த விட மாட்டாங்க, இப்படி பயத்தை ஏற்படுத்தியுள்ளதுனால அவனுக்கு நீங்க காசு கொடுத்தாலும் திமுக ஓட்டு போடுவான், நீங்க அல்லது ஒரு வீடு கட்டி தரனாலும் திமுக ஓட்டு போடுவான், உன் பிள்ளைய படிக்க வைக்கிறனாலும் திமுக ஓட்டு போடுவான். ஏன்? மதம் என்பது அவன் தலையில் இருக்கு. அப்போ என்ன செய்தாலும் அங்கு ஓட்டு திமுக விழுவும்னா அப்ப எதை செய்ய வேண்டுமோ அதை சரியா செய்யணும். என்ன செய்யணும்? ஒரு பானை இருக்கு, அந்த பானையில ஒரு ஓட்டை இருக்கு, நீங்க எவ்வளவு தண்ணி ஊத்தினாலும் அந்த ஓட்டையில வரும்னா அந்த ஓட்டையத்தான் அடைக்கணுமே தவிர பானையை பூசி மொழுகிட்டேன், பானைக்கு புது பெயிண்ட் அடிச்சிட்டேன், நல்ல பொட்டு வச்சுட்டேன், அழகழகா அதுல வரைபடம்லாம் வரைஞ்சிட்டேன், என்னத்தை செஞ்சா என்ன பிரயோஜனம்? ஓட்டை இருக்குல்ல, அது நீங்க மூடலைன்னா தண்ணி போய்கிட்டே இருக்கும்.
இல்ல, நீங்க கலந்துக்கிறதுனால ஒரு சமூக பதட்டம் உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதனாலதான் சொல்றேன், அந்த ஓட்டையை அடைக்க வேண்டும் என்றால் ஓட்டையை பானையில மூடுனாதான் தண்ணி நிரம்பும், அது பயன்படும். அது மாதிரி மேல் விசாரத்துள்ள 20,000 இஸ்லாமியர்களுக்கு பாரத பிரதமர் செய்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அவர்களை பயனாளிகளை உருவாக்கணும். அதே மாதிரி தீவிரவாத பயங்கரவாதத்தின் மூலச்சலவைக்கு ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்கள் ஆட்படுகிறார்கள் என்றால் அது தவறு என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கணும். அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை சுயதொழில் முனைவோராக அவர்களை மாற்றி காட்டணும். இஸ்லாமிய பெண்கள் மேல் விசாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பீடி சுற்றுவதும் தோல் தொழிற்சாலைகளை வேலை செய்து அவர்கள் நோயாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். வீடு சுத்துவதும் தோல் தொழிற்சாலை வேலை செய்யறது மட்டும் இஸ்லாமிய பெண்கள் செய்யணுன்ற ஒரு கட்டாயம் இல்லை. தொழில் முனைவோராக இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் எத்தனையோ தொழில்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்கள் குடும்பத்திற்கும் பிறருக்கும் பயனுள்ள தொழிலா இருக்கு. அந்த மாதிரி நிறைய தொழில் முனைவோர்களாக அவர்களை உருவாக்குவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் ஒரு சமூகத்தை மீட்டெடுக்கிற, ஒரு சமூகத்தை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்லக்கூடிய வேலையை தவிர மசூதிக்கு 5000 ரூபாய் தருவேன், மதரசாவுக்கு காசு கொடுப்பன்றதை ஏமாற்று வேலை. நான் சொல்றேன், இளைஞர்கள் படிக்கிறார்களா, அவர்களுக்கு முடியலையா, அவர்களுக்கு கல்விக்காக நிதியை நாம ஒதுக்குவோம். மாணவர்கள் படிக்கிறார்களா, அவர்களுக்கு முடியலையா, அவர்களுக்கான கல்வி நிதி ஒதுக்குவோம். நல்ல வீடு இல்லையா, வீடு கட்டி கொடுப்போம்.
ஆனா நீங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுறீங்க, நீங்க வந்து இஸ்லாமியரே கிடையாது, ஜமாத் வந்து உங்களை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, இப்படி உங்க மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்களே.
நான் தாமரை சேனல் மூலமா ஒரு பகிரங்க சவாலை விடுக்கிறேன். யாரெல்லாம் இஸ்லாமிய தலைவர்களோ அல்லது திமுக அல்லது திமுகவின் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கிறார்களோ அவர்களில் யாராவது ஒரு தலைவர்கள் வந்து மதத்திற்கு எதிராக, இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக நீங்க இதெல்லாம் பேசியிருக்கிறீர்கள் என்று சொல்லட்டும். அது உண்மையாக இருக்குமேனால் நிச்சயமாக வேலூர் இப்ராஹிம் பிஜேபி என்ற ஒரு கட்சியிலே இருக்க மாட்டேன், தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறேன். சவாலா சொல்றேன், நிரூபிக்க முடியுமா? நானும் இந்த கட்சியில் இணைந்த 6 வருடங்களாக எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டேன், யாரும் வர தயாரில்லை. ஏன்? நான் இஸ்லாமிய நம்பிக்கையை, மார்க்கத்தை கற்றறிந்தவன் நான். அது மட்டுமல்ல, நான் சட்டம் படிச்சவன். நீங்க வருவதாக இருந்தால் உங்க போலி முகமூடிகளை எல்லாத்தையும் நான் கிழிச்சு எறிஞ்சிருவேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், முத்தலாக் தடை சட்டத்தை பாரத பிரதமர் கொண்டு வந்தார். திமுகவிலிருந்து இங்க இருக்கிற ஜவாஹிருல்லா, எஸ்டிபிஐ, இன்னும் முஸ்லீம் லீக் எல்லாரும் எதிர்த்தார்களா? இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தை ஒட்டுமொத்தமாக மோடி காலி செய்கிறார், முத்தலாக் தடை சட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார், நாங்கள் விடமாட்டோம், எதிர்ப்புன்னு சொன்னார். நான் சொன்னேன், நீ உண்மையான முஸ்லீமா இருந்தா, திருக்குரான் சொல்லுவதை கேட்கிற முஸ்லீமா இருந்தா, நபிகள் நாயகம் சொல்றதை கேட்கிற முஸ்லீமா இருந்தா, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தது தப்புன்னு உன் நம்பிக்கை திருக்குரான்ல இருந்து எடுத்துக்காட்டு, நபிகள் நாயகம் சொன்னார்னு எடுத்துக்காட்டு. உன்னால காட்ட முடியாது. ஏன்னா முத்தலாக் இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக் சொன்னா அது தவறுன்னு திருக்குரான் சொல்லுகிறது. அத்தலாக்கு மர்ரத்தானி. குரானுக்கு எதிராக இன்றைக்கு முஸ்லிம்கள் இருக்கிறீர்கள், முஸ்லீம் அமைப்புகள் இருக்கிறீர்கள். ஆனால் நரேந்திர மோடி 10 கோடி இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்க குரான் சொல்லுகிறது ட்ரிபிள் தலாக் இன்ஸ்டன்டா போட்டா அதை தடை செய்யணும்னு அதை நரேந்திர மோடி செய்திருக்கிறார். வாங்க பேசுவோம்னா வரமாட்டேங்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். சிஏஏ நீங்க வைக்கிறீங்க, இஸ்லாமியர்கள்லாம் நாடு கடத்திடுவாங்க, இஸ்லாமியருடைய அப்பா தாத்தா முப்பாட்டன்ல இருந்து யாரெல்லாம் இந்த நாட்டுல வாழ்ந்தாங்களோ அத்தனை பேருடைய ஐடி கார்டு கேட்பாங்க, அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா? இல்லைன்னு நம்மளை டிடென்ஷன் கேம்ப்ல விரட்டிடுவாங்க, திரட்டிடுவாங்க. போய் பிரச்சாரம் பண்ணீங்க. இல்ல வாங்க விவாதிப்போம், அதுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்ல. சரி, பாஜக இந்துத்துவான்னு சொல்லுது, அப்ப எங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எங்க இடம் இருக்கு? இந்துத்துவா என்பதை எல்லோரையும் அரவணைக்கிற இன்க்ளூசிவே தவிர அது வந்து வேற்றுமைப்படுத்துவது அல்ல.
இல்ல நீங்க அப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறீங்கன்னு சொல்றேன்.
நான் விளக்கம் கொடுக்கலங்க, இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் அதை தான் சொல்லுது. உச்ச நீதிமன்றம் ஒரு மதம் சார்ந்தது கிடையாதுல்ல. Hindutva it's not a religion, it is a way of life. இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் ஒரு பகுதி. அப்ப நாட்டின் உச்ச நீதிமன்றமும் அதைத்தான் சொல்லுது என்பதை அந்த மக்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அதை தடுக்கிறார்கள் என்றால் இது யாருடைய தப்பு? காவல்துறை தடுப்பது ஒவ்வொரு முறையும் நான் மதத்திற்கு எதிராக பேசிட்டேன்னு என்னை கைது செய்யல, தடுக்கல. நான் வந்து வன்முறையா பேசுறேன்னு என்னை தடுக்கல, கைது செய்யல. நான் வந்து அச்சுறுத்தும் விதத்தில் பேசிட்டேன்னு தடுக்கல, கைது செய்யல. அங்கு உள்ள சில பயங்கரவாத அல்லது அடிப்படைவாத சக்திகள் உங்கள் மீது தாக்குதல் நடத்திடுவாங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்தாயிடக்கூடாது என்றுதான் தடுக்கிறார்களே தவிர நான் தப்பா பேசல, அப்ப தப்பா பேசுறவள் மேல நடவடிக்கை எடுக்கணும். நல்ல பிள்ளையை எப்படி ஒரு தாய் கவனிக்கிறாரோ, தப்பா இருக்கிற ஒழுக்கமில்லாத பிள்ளையை தட்டி கேட்பது ஒரு தாயின் கடமை, சரி செய்ய வேண்டியது ஒரு தாயின் கடமை. நான் ஒரு தாயுள்ளத்தோடு என் சமூகத்தை சரி செய்யணும். யாரோ ஒருத்தர் வந்து செய்ய மாட்டாங்க. என் சமூகத்தில் உள்ள கலையை நான் தான் எடுக்கணும். என் சமூகத்தில் புரிதலற்ற நிலை இருந்தா அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, கடமை. அதனால மேல் விசாரத்தில் தடுத்தாலும் செல்கிறேன். இஸ்லாமிய மக்கள்ல ஒரு சில பேர் என்னை வெறுத்தாலும் செல்கிறேன். ஒரு சில பேர் என்னை கொலை செய்ய வேண்டும் நினைச்சாலும் செல்கிறேன். காரணம் ஒண்ணுதான், இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் தாஜா அரசியல் உதவாது. சரியான நேர்மையான இந்த தேசத்தை முன்னேற்றக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய இந்த நல்லாட்சியில இஸ்லாமியர்கள் பங்கு பெற வேண்டும். தேசிய நீரோட்டத்தில் இணையன்னு சொல்றோமே தவிர இதுக்கு அர்த்தம் நீ இஸ்லாமியனா இருக்காத, நீ தொப்பி போடாத, தாடி போடாத, தாடி வைக்காத, அல்லது உன்னுடைய தொழுகை முறையை விட்டுவிடு என்பதெல்லாம் கிடையாது. நான் 5 வேளை தொழுகிறேன், நான் ஹஜ் பயணம் செய்திருக்கிறேன், நான் 30 நாட்கள் ரமலான் மாசத்தில் நோன்பு வைக்கிறேன், நான் பாஜகவுடைய மேடைகள்ல திருக்குரானை பற்றி நபிகள் நாயகத்தை பற்றி பேசுறேன். இதை விட வேற என்ன உதாரணம் வேணும்? அப்போ இந்த மாதிரி எந்த இஸ்லாமியர் வந்தாலும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கு திரும்ப திரும்ப போவேன், தடையை உடைக்கும் வரை போவேன். எந்த தடையும் நிரந்தரமானது அல்ல. அதை முதல்ல நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
ஆனா
இதே காஷ்மீர்ல லால் சவுக்குன்னு ஒரு பகுதி இருந்துச்சு. அங்க தேசிய கொடி ஏற்ற முடியாது. ஏனென்றால் இஸ்லாமிய அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத சக்திகள் அதை தடுத்து கொண்டிருந்தார்கள். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தன் உயிரை பணயம் வச்சு பல தடைகளுக்கு பிறகு அங்கு போய் தேசிய கொடி ஏற்றினார். அதே காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 அவர் ஒரு நாட்டின் பிரதமராக வந்த பிறகு தூக்கி எறிந்து விட்டு இன்றைக்கு எல்லா காஷ்மீரிய மக்களும் பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கிறாங்க. பாரத பிரதமருடைய தளபதியாக செயல்படுகிற வேலூர் இப்ராஹிமும் மேல் விசாரத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் இன்றைக்கு தடுத்தாலும் அவர்களுக்கு நல்லது செய்வதற்கும் அடிப்படைவாத சக்திகளுடைய அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் தடையை உடைச்சிருப்பேன். அந்த மக்களை சந்திப்பேன், அந்த மக்களின் மனங்களை வென்றெடுப்பேன். இஸ்லாமியர்களும் பாஜகவின் மிகப்பெரிய நேசத்திற்குரியவர்கள் என்பதை நிரூபிப்பேன். அது மட்டுமல்ல, ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் முன்னேற்றத்திற்கு எதை செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்வதில் வேலூர் இப்ராஹிம் முன்னிருப்பேன்.
நீங்க நீண்ட காலமா தனியா போராடுறீங்க. ஆனா சிந்தாம சிதறாம கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் திமுக அணிக்கு போறதா சொல்றாங்க. எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
நான் தனியா போராடலைங்க, வெகுஜன இஸ்லாமியர்கள் என்னோடு இருக்கிறார்கள். பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா இது போன்ற இடங்கள்ல இஸ்லாமியர்கள் வெளிப்படையாக ஒரு கருத்தை சொல்லணும், ஒரு தலைவன் உருவாகணும்னா அது உயிரை பணைய வைக்கணும். இப்ப நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா 3 முறை என் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. 3 முறை நடந்த தாக்குதல்ல 2 முறை நான் ஐசியூலேயே கடந்திருக்கிறேன். அப்ப நான் 2 முறையில் செத்து போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு உங்க முன்னால பேசியிருக்க முடியாது, இப்படி ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்க முடியாது. அப்ப இன்னொரு ஆள் வருவாரா, எம்மா வேலூர் இப்ராஹிம் இப்படியா அப்படின்னு பயப்படுவாங்களா? இல்ல. இந்த பயம் இந்த மாநிலத்தில் இருப்பதற்கு காரணம் ஆளக்கூடிய திமுக போன்ற இந்த நாசகர சக்திகள் வாக்கு வங்கிக்காக முறையற்ற பாதுகாப்பை அல்லது பாதுகாப்பை வழங்காமல் இருந்த காரணத்தினால் யாரும் இஸ்லாமியர்கள் முன் வந்து அந்த சமூகத்தை திருத்தணும்னு நினைக்கல.
நான் நினைத்ததற்கு காரணம், எனக்கு எதுவுமே என்னை பிளாக்மெயில் பண்ண முடியாது. நான் கட்ட பஞ்சாயத்து செய்யல, நான் வந்து போலியா யார் இடத்திலும் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தல, நான் வந்து சமூகத்தை தவறா பேசல, இஸ்லாமிய நம்பிக்கையின் உறுதியோடு இருக்கிறேன். நீங்க பணத்தை வாங்கிட்டு பாஜக சார்பா நான் பேசுறேன்னு சொன்னாலும் அதை உங்களால் நிரூபிக்க முடியாது. ஏன்னா பாஜக கொடுக்கவும் கொடுக்காது, வேலூர் இப்ராஹிம் வாங்கவும் மாட்டேன். இத்தனை நேர்மையாளனா இருக்கிற என்ன உங்களால் அழிக்க முடியல. அப்ப நீங்க எப்படியாவது கொலை செய்யணும்னு அடிப்படைவாத சக்திகள் முயற்சி செய்யறாங்க. அதையும் தாண்டி வரேன்னா இறைவன் என் சமூக மக்களை திருத்துவதற்கு எனக்கு உயிரை கொடுத்திருக்கான், எனக்கு வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். உயிரை தவிர என்கிட்ட எடுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தைரியமா களத்தில் நிற்கிறேன், அரசை எதிர்க்கிறேன், அடிப்படைவாதிகளை எதிர்க்கிறேன். இஸ்லாமிய சமூகத்தை, கிறிஸ்துவ சமூகத்தை தேசிய நீரோட்டத்தில் இணைக்க வேண்டும். அது வேலூர் இப்ராஹிம் தனி மனிதன் கிடையாது. வேலூர் இப்ராஹிம் பின்னால ஏராளமான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களும் முன் வருவார்கள். வேலூர் இப்ராஹிமுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு இருக்கு, அவர் வந்து இந்த மக்களை வென்றெடுக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஏராளமானவர்கள் முன் வருவார்கள். அது நிச்சயம் கூடிய விரைவில் நடக்கும்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட எஸ்டிபிஐ வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. ஆனா இந்த முறை திமுக கூட்டணியை பார்க்கும்போது மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், மனிதநேய ஜனநாயக கட்சியா இருக்கட்டும், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியா இருக்கட்டும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கா இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே திமுக பக்கம் தான் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களோட வாக்குகள் அங்கதானே போகும். அங்க ஓட்டு போடாம என்டிஏவுக்கு ஓட்டு போடணும்னா ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லுவீங்க?
இஸ்லாமியரிடத்தில் இரண்டே கேள்விகள் தான் முன்வைக்க போறோம். மதத்தின் பெயரால் வாக்களிக்க போகிறீர்களா, தேசத்தின் முன்னேற்றத்திற்காக வாக்களிக்க போகிறீர்களா? முஸ்லீம் லீக் என்பது ஒரு மதவாத கட்சி. அதில் ஒரு ஹிந்து உறுப்பினர் ஆக முடியாது, ஒரு கிறிஸ்தவர் எம்எல்ஏவா மாற முடியாது, ஒரு பௌத்தர் வந்து அதுல ஒரு கவுன்சிலரா போக முடியாது. ஏன்? அது முஸ்லீம் லீக் என்பது வெறும் முஸ்லீம்களை உறுப்பினராக கொண்டு முஸ்லீம் தான் எம்எல்ஏ ஆகணும், முஸ்லீம் தான் கவுன்சிலர் ஆகணும், முஸ்லீம் தான் வந்து எம்பி ஆகணுன்ற ஒரு அடிப்படைவாத மதவாத ஒரு கட்சி. அந்த முஸ்லீம் லீக் என்ன சொல்லுகிறது என்றால், பாஜகவை பார்த்து இது மதவாத கட்சின்றது. பாரதிய ஜனதா கட்சியில சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி. வேலூர் இப்ராஹிம் பாஜகவில் இன்னைக்கு தமிழகத்தில் மிக முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருக்கிறேன். அதே போன்று தேசிய அளவிலும் மிக முக்கிய இடத்துல எனக்கு ஒரு தேசிய செயலாளர் என்ற பொறுப்பை சிறுபான்மை மக்களை அவரிடத்தில் பேசுவதற்கு, அவர்களுக்கு முன்னேற்றம் கொடுப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இந்த மாதிரி நீங்க வேற எந்த கட்சியிலுமே பார்க்க முடியாது. ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு நீங்க பாருங்க, எல்லா இடங்களிலுமே மதவாதத்தை பாஜக செய்கிறேன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் சொல்றாரு, என் கட்சியில 85% இந்துக்கள்னு. அதுல எது மதவாதம் நீங்க பாருங்க. அது மட்டுமல்லாம இன்றைக்கு ஜவாஹிருல்லாவா இருக்கட்டும் அல்லது எஸ்டிபிஐ கட்சியா இருக்கட்டும், எல்லாரும் வெறும் முஸ்லிம்களுக்கு பாதிப்புனா பேசுவாங்க, மற்றவர்களுக்குன்னா பேச மாட்டாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் வேண்டுமா, வெறும் முஸ்லீம்களுக்காக மட்டுமே சிந்திக்கணுமா அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. வேலூர் இப்ராஹிம் எப்படி இருக்கிற, பாலஸ்தீனத்தில் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இஸ்ரேலுடைய குண்டு தாக்குதலினால் கொல்லப்படுகிறார்கள் என்றால் நான் அதையும் தப்புன்றேன், அதையும் கண்டிக்கிறேன். அதே வேளையில் பங்களாதேஷில் அப்பாவி இந்துக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தீக்கிரையாகிறார்கள்.
இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் என்றால் அதையும் கண்டிக்கிற, அதற்காகவும் போராட்ட களத்திலே நீ இந்து தொப்புள் கொடி உறவுகளோடு சேர்ந்து நிக்கிறன்னா இதுதான் இஸ்லாமியருடைய அடிப்படை தன்மையாக இருக்க வேண்டும் நான் சொல்றேன். இப்படித்தான் கடந்த காலத்தில் இருந்தாங்க. மாமன் மச்சானா, அண்ணன் தம்பியா உறவுகளாக இந்து சொந்தங்களோடு இணங்கி இருந்ததற்கு காரணம் அன்றைக்குள்ள இஸ்லாமியர்களுக்கு தெரியும், நம்ம முன்னோர்கள் அரபு ஷேக்குகளோ அல்லது பாபரோ அவுரங்கசீப்போ கிடையாது, இங்க இருக்கிற குப்பனும் சுப்பனும் தான் எங்களுடைய முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் வழிவந்த நாங்கள் வழிபாட்டு முறையில் மாறி இருக்கிறோம். எங்கள் வாழ்வியல் முறை என்பது இந்த மண்ணிற்கான கலாச்சாரம் புரிஞ்சிருந்தாங்க. அப்ப பிரச்சனை வரல. இந்த எஸ்டிபிஐ போன்ற தமுமுக போன்ற மதவெறியர்கள், அடிப்படைவாதிகள் இவர்கள் வந்து இஸ்லாம் என்பதை ஏதோ ஒரு அடிப்படைவாத பயங்கரவாத சக்தி மாதிரியும் ஒரு கடுமை காட்டக்கூடியவர்களாக இஸ்லாமிய மக்களை மனநிலை மாத்தினதுனால இன்றைக்கு இந்த பண்பாடை பேசினா, கலாச்சாரம் பேசினா இஸ்லாமிய மக்கள் முகம் சுருங்குகிறார்கள். இது மோசமான நிலை. இந்த நிலையை மாத்தி காட்டணும், அதுதான் என்னுடைய வேலை. அதை கண்டிப்பா செய்வேன். நிலை மாற வேண்டும் என்றால் இஸ்லாமியர்கள் சிந்திக்கணும். வளர்ச்சி இன்றைக்கு பாரதம் முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. உலக நாடுகளுக்கு மத்தியில் பாரதம் இன்றைக்கு பெருமையோடு இருக்கிறது. நாட்டினுடைய உள்கட்டமைப்புகள் முன்னேறி இருக்கிறது. நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றம், நாட்டினுடைய எல்லா விதமான வளர்ச்சியில் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தற்சார்பு பாரதம் என்கிற விஷயத்துல இந்த உலக நாடுகளெல்லாம் ஏங்கி கிடந்த நிலை மாறி நம்ம தயாரிச்சு வெளிநாடுகளுக்கு இன்றைக்கு ஏற்றுமதி பண்றோம்னா அதனுடைய வளர்ச்சி பாரத மக்களுக்கு, அதில் இஸ்லாமியர்களுக்கு பங்குண்டு. இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி வேணுமா வேண்டாமா? உன் புள்ள ஐஏஎஸ் ஆகணும், உன் புள்ள ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கணுமே தவிர உன் புள்ள மதரசாவில படிச்சு ஒரு செருப்பு கடையில போய் வேலை செய்யணும், உன் புள்ள மதரசாவில படிச்சு வெறும் ஒரு மசூதியில ஒரு இமாமா இருந்து 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி மதத்தின் பெயரால் அவன் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா இது தவறுன்னு சொல்றோம். அவன் மத கல்வியையும் படிக்கட்டும், ஆனால் உலக கல்வி அவசியம் என்று சொல்லுகிறோம். ஒரு கையில் நீங்கள் திருக்குரானை வைத்துக் கொள்ளுங்கள், இன்னொரு கையில் லேப்டாப்பை வைங்கன்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுகிறார். இதை விட வேற யாருங்க விளக்க முடியும்? அதனால அவருடைய அந்த கொள்கையை இஸ்லாமிய மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம். வளர்ச்சி வேண்டும் என்றால், பாரதம் முன்னிறுத்தப்பட வேண்டும் என்றால், தேசம் முதன்மையானது என்று நினைத்தால், நாம் எல்லோரும் பாரதியர்கள், நாம் வாழ்வில் எப்படியாவது சிறக்க வேண்டும் என்றால் என் தேசம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு, அதிமுகவிற்கு வாக்களிப்பார்கள். மதம்தான் முக்கியம், மதத்தை தவிர இந்த நாடு நாசமா போனாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நான் தொழுகணும், என் முஸ்லீம் பாதிச்சா மட்டும்தான் எனக்கு வலிக்கும், என் இந்து பக்கத்து வீட்டுக்காரன் செத்தாலும் அதை பத்தி கவலை இல்லைன்னா அவனை பத்தி எனக்கு என்ன கவலை இருக்கு, அவனுடைய ஓட்டு எனக்கு வேணான்ற. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அண்டை வீட்டார் பசித்திருக்கக்கூடிய நிலையில் வயிறு புடைக்க நீ உண்டால் நீ உண்மையான இறை நம்பிக்கையாளன் கிடையாது, நீ முஸ்லீம் கிடையாதுன்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அண்டை வீட்டான்னு சொன்னாங்க. அண்டை வீடு முஸ்லீம்னு சொல்லல. அண்டை வீட்டுக்காரன் வந்து உண்மையான 5 வேளை தொழுகிறவனான்னு பார்க்காத. அவன் முஸ்லீமோ அல்லது ராமசாமியோ கந்தசாமியோ பீட்டர் அல்போன்சோ உன் பக்கத்து வீட்டுக்காரன் பசிச்சிருந்தானே நீ சோறு குடுறா, அதுதான்டா நல்லதுன்னு. அப்போ ஏன் இந்து சொந்தங்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்பட்டால், என் இந்து சொந்தங்கள் அநியாயமாக உயிரிழக்கப்பட்டால், என் இந்து சொந்தங்களுடைய வழிபாட்டு உரிமை பாதிக்கப்பட்டால் நான் குரல் கொடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற நல்ல முஸ்லீமை நான் வாழும் பொழுது, நான் நல்ல முஸ்லீம்களாக வாருங்கள் சொல்லும்போது வேண்டாம், மதம்தான் முக்கியம் என்ற அடிப்படைவாத கொள்கையில் இருப்பார்களே ஆனால் அந்த அற்பர்களின் வாக்கு எனக்கு தேவையில்லை, எங்க கட்சிக்கு தேவையில்லை. நல்ல தேசிய நீரோட்டத்தில் தேசம் முதன்மையானது. என் வழிபாடு எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போன்று என் தேசமும் எனக்கு முக்கியம் நினைக்கிற இஸ்லாமியர்கள் இருந்தால் வாருங்கள், கட்டி அரவணைத்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த தேசம் முன்னேறும் போது சமூகமும் முன்னேறும்.